டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும், ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும் என்று சொல்லி ஒரு முதுமொழி ஒன்று புழக்கத்திலே இருந்து கொண்டிருக்குது. ஏனென்றால் ஒரு வண்டில் வந்து இன்னும் ஒரு ஊருக்கு சென்று அடைய வேணும் என்று சொன்னால் குறுக்கு பாதையால் ஒரு ஆறு ஓடுது, அந்த ஆற்றை கடந்து போகணும் என்று சொன்னால் ஒரு ஓடத்திலே ஏற்றி கொண்டு போய் அடுத்த கரையை சேரும். அதே போல ஒரு வள்ளம் ஒரு ஓடம் ஒன்று இன்னும் ஒரு நீர்நிலையில கொண்டு போய் புழக்கத்துக்கு விட வேணும் என்றால் அந்த வள்ளத்தை தூக்கி ஒரு வண்டியில் ஏற்றி கொண்டு போய் ஒரு நீர்நிலையில சேர்க்கிறது தான் அந்த அதனுடைய தத்துவமாக இருக்கிறபடியால் அதை ஒரு வாழ்க்கை தத்துவத்துக்கு பொருந்தக்கூடியதாக முன்னே அறிஞர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்கணும். இதே நான் சொல்றேன் என்று சொன்னால் இதே போல ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கு டக்ளஸ்தேவானந்தா அவனுடைய இதுல நடந்திருக்கு, அவருடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. அவர் இவ்வளவு காலமாக ஒரு 30-35 வருடங்களாக அரசியல் செயற்பாட்டில் இருக்கிறார். அதுக்கு முதல் அவர் ஆயுத செயற்பாட்டில் இருந்தாலும் ஒரு அரசியல் வழிக்கு வந்து ஒரு ஜனநாயக நீரோட்டத்துல வந்து ஒரு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி என்று சொல்லி ஒரு கட்சியை ஸ்தாபிச்சு கட்சி தலைவராகவும் மற்றது ஒரு இராணுவத்தினுடைய ஒரு துணைக்குழுவாகவும் இயங்கி கொண்டிருந்தவர் நீண்ட காலமாக. இந்த நாட்டில் ஜனாதிபதிகள் ஒரு முறை இரண்டு முறை இருந்து போட்டு போயிருப்பினும் இந்த டக்ளஸ்தேவானந்தா என்றவர் அமைச்சராக நீண்ட காலம் இருந்திருக்கிறார். அவருடைய அரசியல் வாழ்க்கை காலத்திலிருந்து ஒரு முறை என்று நினைக்கிறேன் இல்லை, மற்ற இந்த 2024ஆம் ஆண்டு வந்த தேர்தலில் அவர் தோற்று போனார். அதற்கு முதல் இருந்த காலங்கள் அத்தனை காலங்களும் அவர் எம்பியா இருந்திருக்கிறார், மந்திரியாக தொடர்ந்து இருந்திருக்கிறார். ஆனபடியால் அவர் ஒரு சாதாரணமான ஆளாக கணிக்க முடியாது. நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு துறையினர் அவருக்கு சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு என்ன மாதிரி என்று சொன்னால், அவருக்கு ஒரு கைத்துப்பாக்கி ஒன்று வழங்கப்பட்டது என்று சொல்லியும் அந்த கைத்துப்பாக்கியை கம்பகாவில் இருந்து இயங்கக்கூடிய ஒரு பாதாள உலக குழுவினருடைய கைக்கு போய் அவர்கள் கொண்டு போய் எங்கேயோ ஒரு இடத்துல மறைச்சு வச்சிருந்த என்று சொல்லியும் அந்த துப்பாக்கி வெளிவெறிய என்ற ஒரு காட்டு பகுதியில் கைப்பற்றப்பட்டதாகவும் ஒரு தகவலின் அடிப்படையில் கைப்பற்றப்பட்டதாகவும் அந்த தகவலை கூறியவர் வந்து மாகன் துரே மதுஸ் என்று சொல்லி ஒரு பாதாள உலக குழுவை சேர்ந்தவர் தான் அந்த தகவலை கூறியதாகவும் அவர் இப்பொழுது உயிரோடு இல்லை என்று சொல்லியும் அவர் 2020ஆம் ஆண்டு மாளிகாவத்தையில் இடம்பெற்ற ஒரு போத வஸ்து சுற்றி வளைப்பின் போது 22 கிலோ ஹெரோயின் போதைப் பொருளோடையும் 2 கைத்துப்பாக்கியோடையும் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டு விட்டார் என்றதால அவரை இனி விசாரிக்க முடியாது என்று சொல்லியும் இப்படி பல தரப்பட்ட குற்றச்சாட்டுகள் அடிப்படையில தான் நேற்றைய தினம் டக்ளஸ்தேவானந்தா கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்டதும் அவருக்கு அந்த கைது செய்யறதுக்கான ஆணையை வழங்கியிருந்தார் என்று பார்த்தால் ஒரு சாதாரணமான போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அந்த ஆணை வழங்கப்படவில்லை. அந்த ஆணையை வழங்கியிருந்தது யாரென்று பார்த்தால் குற்ற புலனாய்வுத்துறையினுடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய சாணி அபயசேகர என்பவர் தான் அந்த ஆணையை வழங்கியிருக்கிறார். இந்த சாணி அபயசேகர என்பவர் தான் இந்தோனேசியாவிலிருந்து பாதாள உலக குழுக்களைச் சேர்ந்த கெகல் பாத்திர பத்மே உட்பட்ட குழுவினரை கைது செய்து கொண்டு வரதுக்கு முக்கியமான ஆளாக இருந்தார் என்று சொல்லி, அதே போல போத பொருட்களை தயாரிக்கிற மூல பொருட்களை கொண்டு வந்து பதுக்கி வச்சிருந்தார் என்று சொல்லி சம்பத் மனம்பேரி அவருடைய விசாரணை, அந்த விசாரணைகளை நடத்துபவராக இருக்கிறதும் அதனுடைய கட்டுப்பாட்டை வைத்திருக்கிறதும் இந்த சாணி அபயசேகர் அவனுடைய கட்டுப்பாட்டின் கீழ் தான் அந்த விசாரணைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறபடியால் ஒரு முக்கியமான ஆளாகவும் சாணி அபயசேகர இன்றைய போலீஸ் துறையில, இன்றைய குற்றப்புலனாய்வு துறையில முக்கியமான பதவியில இருக்கிறவர், கடுமையான ஆள் என்று கருதப்படுறவர். அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் தான் இந்த டக்ளஸ் தேவானந்தாவுடைய விசாரணையும் பெறும் என்று சொல்லி அறியக்கூடியதா இருக்கிறது. இப்ப டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ஆயுதங்கள் எல்லாம் தனக்கு பெரிய ஆயுதங்கள் தேவை, ஆயுதங்களை வேறு யாக்கள்கிட்ட வேண்டு வேணுமென்று எல்லாம் இல்லை. அவர்கிட்ட AK-47ல இருந்து பெரிய பெரிய கை துப்பாக்கிகள் எல்லாம் வச்சு கொண்டு தான் இருந்தவர். எல்லாத்தையும் வச்சு கொண்டு தான் இந்த இயக்கத்தில் இருக்கைகளை இருந்து அதுக்கு பிறகு வந்து துணைக்குழுவாக இருக்கைக்கெல்லாம் அவர்கிட்ட நிறைய ஆயுதங்கள் எல்லாம் புழங்கி இருக்கும். அப்படி இருந்தும் ஒரு போமாலிட்டிக்கு தனக்கு ஒரு அரசாங்கத்தினுடைய கையில் இருந்து ஒரு துப்பாக்கி வாங்கணும்னு சொல்லி வேண்டியிருக்கிறார். அதைத்தான் அந்த துப்பாக்கி தான் இன்றைக்கு போய் இப்படி மாட்டுப்பட்டு போய் நிற்குது. இதுல இருந்து பார்க்க என்னன்னு சொன்னால் மக்களுக்கு எல்லாம் இது ஒரு பெரும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். எப்ப இவர் கைது செய்யப்படுவார் என்ற மாதிரி இருந்தது. ஆனால் வெளியில் ஒருத்தரும் சொல்றோம் இல்லை. ஏனென்று சொன்னால் அவர் 2024ஆம் ஆண்டுக்கு முதலெல்லாம் அவர் ஒரு அரசன் மாதிரி தான், யாரும் திருப்பி கதைக்க முடியாத ஒரு இடத்துல தான் இருந்தவர். நிறைய பேரை காணாமல் ஆகிறதுக்கு காரணமாக இருந்தவர் என்று சொல்லியும், நிறைய பேர் கொல்லப்பட்டதுக்கு காரணமாக இருந்தவர் என்று சொல்லியும், அவருடைய உறுப்பினர்கள், அவருடைய இயக்கத்தில் இருந்தவர்களே நிறைய பேர் முறைப்பாடுகள் எல்லாம் கொடுத்திருக்கணும். இந்த முறைப்பாடுகள் எல்லாம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். இவர் சமீபத்திலே எல்லாம் இவருடைய ஆட்கள், அவருடைய இயக்கத்திலிருந்து வெளியேறியவர்கள் வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை சொல்லி போட்டு போனவர். தங்களுக்கு உளவோ துன்புறுத்தல்கள் எல்லாம் செய்தவர் இவர். மற்றது இங்கே ஹைட்ஸ் பக்கத்துல, ஊர்காவல்துறை பக்கத்துல நடந்த படுகொலைகள், நிறைய நிறைய இடங்கள்ல நடந்த காணாமல் போதலுக்கு எல்லாத்துக்கும் இந்த டக்ளஸ் வந்த காரணமாக இருந்தவர் என்று சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு. இந்த குற்றச்சாட்டுகள்லாம் நீ ஓண்டு ஓண்டா வரும். உங்களுக்கு தெரியும். இப்ப பிள்ளையான் சமீபத்துல கைது செய்யப்படையக்குள்ள பிள்ளையான் வெளியில வந்து சொல்றாரு என்னன்னு சொன்னால், விசாரணைக்கு உட்படுத்திப்பட்டு திரும்பி போய் சொல்றார், அனுரகுமார திசாநாயக்காவுக்கு மண்டை பழுது, மடியில கனம் இருந்தா தான் எனக்கு வழியில பயம், எனக்கு ஒரு பயமும் இல்லை என்று சொல்லி போட்டு தான் 2 தரம் விசாரணை 4ஆம் மாடியில நடந்த போது அவர் சொல்லி போட்டு போனவர். யார்? பிள்ளையான். அதன் பிற்பாடு ஒரு நாள் பிள்ளையான காணையிலே என்னென்று கேட்டால் விசாரணைக்கு கொண்டு போய் உள்ளுக்கு வச்சுட்டினுமா என்று சொன்ன ஒரு நாள் 2 நாளையில வந்துடுவான் என்றுதான் அவரும் நினைச்சிருப்பார். வேறு யாக்களும் அப்படிதான் நினைச்சிருப்பார். ஆனா வேற இல்லை. அதுக்கு பிறகு அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அதில் உட்படுத்தப்பட்டு கொண்டு போய் 90 நாள்னு சொல்லி இப்படி தொடர்ந்து வெளியில வர முடியாமல் இருக்கிறார். அவரில் சுமத்தப்பட்ட முக்கியமான குற்றச்சாட்டு கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் காணாமல் போனதுக்கு காரணம் பிள்ளையான் என்று சொல்லி, அதன் பிற்பாடு வெளிநாடுகளில் இருந்தவருடைய சகாக்கள் எல்லாம் திருப்பி அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இன்றைக்கு இனி வெளியில வர முடியாத அளவில் ஒரு கட்டத்துல தான் பிள்ளையான் உள்ளுக்கு இருக்கிறார். அதே போல குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்குது. டக்ளஸ் தேவானந்தாவுடைய சகாக்கள் எல்லாம் கணக்கு பேர் வந்து பொது வழியில எல்லாம் முறைப்பாட்டை சொல்லியிருக்கணும், பக்தர்கள் சொல்லியிருக்கணும், அவருடைய இயக்கத்தில் இருந்தவர்கள் சொல்லியிருக்கணும், நிறைய பேர் நிறைய குற்றச்சாட்டுகளை எடுத்து வச்சிருக்கணும். இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் இனி ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக விசாரணைக்கு வரும் பொழுது டக்ளஸ்தேவானந்தா கடைசி காலம் வயசுகளும் போயிட்டு அவருக்கு வயசும் 60+ போயிட்டுது. இனி போற இனி இருக்கிற காலத்துல நிம்மதியா இருக்க வேண்டிய காலத்துல இனி பேர் அவலத்துல தான் அவருடைய வாழ்க்கை முடிய போகுது என்ற மாதிரி தான் பெருமை. ஏனென்றால் இரத்தம், நல்ல ரத்தம் இருக்கையும் நல்ல சிந்தனை இருக்கையும் சிந்திக்காமலுக்கு தாறுமாறாக நடந்து போட்டு கடைசி காலத்துல இப்படியான ஒரு நிலை இந்த இயற்கையால வந்து அமையும் பொழுது நிறைய துன்பத்தை அனுபவிச்சு தான் இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை முடிச்சு கொள்ளணும். இதே போல இன்னும் ஆட்கள் இருக்கணும். இன்னும் யாரென்று கேட்டால் இப்ப டக்ளஸ் தேவானந்தாவை போல அதே தகுதியிலேயும் அதே தரத்திலேயும் இருக்கிறவர் என்று சொன்னால் தர்மலிங்கம் சித்தார்த்தன் புலட்டு அமைப்பினுடைய தலைவராக இருக்கிறவர் இருக்கிறார். அவரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர் என்று சொல்லியும் அவர் மீது குற்றச்சாட்டும் பொது வழியில் நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு. கணக்கு தாய்மார்கள் அவரை காரி ஒரு ஒரு மண்ணள்ளி திட்டி கொண்டிருக்கிற அளவுக்கெல்லாம் கோவப்படுறவை எல்லாம் இருக்கணும். எனக்கு தெரியக்கூடியதாக கிளிநொச்சியில நிறைய இளைஞர்கள் வவுனியாவுக்கு போய் சாமான் கொண்டு போய் கொண்டு வியாபாரம் செய்கிறதுக்கு போனார்கள், காண இல்லைன்றோடனே ஆரண்டு கேட்டால் புல்லட்டுக்காரர் கடத்தி கொண்டு போட்டாங்க, வேற இல்லை பிடிச்ச இன்னொரு தான் ரெண்டு பேர் போயிருந்தா ஒரு தான் வந்து சொல்றான் புல்லோட்டுக்காரர் விசாரணை கண்டு கூட்டி கொண்டு போனவங்க வேற இல்லை, நான் இங்கே வந்துட்டேன் என்று சொல்லி சொன்னதெல்லாம் என்ற காது பட கேட்டதுண்டு. அதுகள் எல்லாம் அந்த பழி அந்த துன்பங்கள் எல்லாம் அப்படியே திரும்பி வேலை செய்து இவர்களை கொண்டு போய் இன்றைக்கு டக்ளஸ் தேவானந்தாவை போல மற்றவர்களும் வெகு விரைவில் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள். இதுகளெல்லாம் மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு தான். கனக தாய்மாரெல்லாம் செத்து போயிட்டோம், பிள்ளைகளை காண இல்லை என்று அழுது அழுது செத்து போயிட்டோம். செத்து போனாலும் அவர்களுடைய அந்த அந்தரிச்ச அந்த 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 அந்தரமும் அந்த ஆத்மாக்கள் கிடந்து அலைகிற அலைச்சலும் எல்லாம் சும்மா விட போறது இல்லை. இது எங்கட கண்ணுக்கு முன்னுக்கு ஓரிரு பேரு கண்டாலும் இப்படியான நடவடிக்கை நடக்கிறது கேட்க பார்க்க மகிழ்ச்சி தான். பிள்ளையானுக்கு நடந்தது, அவருடைய குடும்பங்கள் கஷ்டப்படும், அந்த கவலைப்படக்கூடும். அதுக்கு ஒன்றும் செய்யல. அதே போல டக்ளஸ் தேவானந்தா அவருக்கு அவர் தனியாளர் தான் இருக்கிறார் நினைக்கிறேன். அவருடைய உறவினர்கள் அல்லது அவருடைய சகாக்கள் கவலைப்படக்கூடும். இது ஒன்றுமே செய்ய முடியாது. காலம் இப்படித்தான் சில சில விடயத்தை முடிச்சு போட்டு முடிவு கொண்டாடுறது, பயில் முடிக்கிறது, இப்படித்தான் செய்து முடிச்சு விடுறது. அதே போல இன்றைக்கு டக்ளஸ் தேவானந்தாவனுடைய பயிலும் காலத்தாலே எடுக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு சாணி அபயசேகர் அவனுடைய விசாரணைக்குள்ள என்னென்ன வரப்போகுதோ பொறுத்து இருந்து தான் பார்க்கணும் நண்பர்களே.
பார்க்க போனால் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இன்னும் நிறைய சிக்கல்கள் இருக்கின்றது தான் புரியக்கூடிய இருக்குது. எங்களுக்கு தெரியாது, இது சட்டப்படியோ நியாயப்படியோ அல்லது உறுதிப்படுத்தினபடியான மாதிரி சொல்ல முடியாது. பார்க்க போய்க்குள்ள நடந்த நிகழ்வுகளையும் அவருடைய சகாக்கள் பொது வழியில வச்ச குற்றச்சாட்டுகளும் அவரை சுட்டி வச்ச சில வர்த்தகர்கள் யாழ்ப்பாணத்தில் வச்ச குற்றச்சாட்டுகளும் ஒன்றொன்றாக இனி விசாரணைக்கு போய்க்குள்ள அவருக்கு மிகவும் ஒரு நெருக்கடியான காலம் என்றதை தான் அனுமானித்து கொண்டு இந்த செய்தியை இதோட முடிச்சுக் கொள்கிறேன். Kooththadiveddai YouTube சேனலில் புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி விடுங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் கருத்து பகுதியில் பதிவு செய்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்து அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.